வணக்கம். Namathu Media செய்தி தொகுப்புடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். India பாகிஸ்தான் மோதலில் மீண்டும் மூக்கை நுழைக்கும் ட்ரம்ப். Air India விமானத்தில் டிக்கெட் இல்லாமல் பயணம். இந்திய தாக்குதல் அபாயத்தின் மத்தியில் பாகிஸ்தானின் F-16 தள்ளாட்டம். இனி விரிவான செய்திகள். India பாகிஸ்தான் இடையே நடந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வந்தது நான் தான் என்று கூறுவதை ட்ரம்ப் இன்னமும் நிறுத்தவில்லை. அவரது உரிமை கோரலை இந்திய அரசு உறுதியாக நிராகரித்த போதிலும் ட்ரம்ப் கீறல் விழுந்து கிராமபோன் தட்டு போல மீண்டும் மீண்டும் அதையே கூறுகிறார். இப்போது அதனுடன் வேறு பல போர்களையும் நிறுத்தியுள்ளதாக உரிமை கோரியுள்ளார். காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத முகாம்கள் மீது இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்ற செயல் திட்டத்தின் கீழ் தாக்குதல் நடத்தி அளித்தது. இந்த தாக்குதலுக்கு பின்னர் India மற்றும் பாகிஸ்தான் இடையே பதற்றமான சூழ்நிலை நிலவியது. அந்த நேரத்தில் India பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன் என்ற கூற்றை டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். ஆனால் மத்திய அரசு அவரது இந்த கூற்றை முற்றிலும் நிராகரித்துள்ளது. சமீபத்தில் ட்ரம்ப் தனது சமூக வலைதளமான ட்ரூத் பக்கத்தில் வெளியிட்ட பதிவில் மீண்டும் இதே நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தியுள்ளார். அந்த பதிவில் அவர், உலகளவில் நான் 5 முக்கிய போர்களை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளேன். மே 10ஆம் தேதி எனது நீண்ட ஆலோசனைகளுக்கு பின்னர் India மற்றும் பாகிஸ்தான் உடனடியாக போரை நிறுத்த ஒப்புக்கொண்டது. ஒரு மாதத்திற்கு சராசரியாக ஒரு போரை நான் முடித்துள்ளேன் என்று நினைக்கின்றேன். 31 ஆண்டுகளாக நீடித்து வரும் கொங்கோ ருவாண்டோ மோதலும் இதில் தான் அடங்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் உலகம் முழுவதும் மோதல்களை முடிவுக்கு கொண்டு வந்தமைக்காக ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட வேண்டும் என்று கருத்து தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் நிறுத்தியதாக கூறும் 5 போர்களும் அவை: Thailand, Cambodia, Israel, Iran, Congo ஜனநாயக குடியரசு, Rwanda, India, Pakistan, Serbia, Kosovo, Egypt, Ethiopia என்று பட்டியலிட்டுள்ளார். இப்படி விளம்பரப்படுத்தியாவது சமாதானத்திற்கான நோபல் பரிசை கொடுப்பார்களா என்ற ஏக்கத்தில் உள்ளார் ட்ரம்ப். சான் பிரான்சிஸ்கோவிலிருந்து மும்பை சென்ற Air India விமானத்தில் கரப்பான் பூச்சிகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து பயணிகள் எதிர்கொண்ட சிரமத்திற்கு Air India மன்னிப்பு தெரிவித்துள்ளது. கொல்கத்தா வழியாக மும்பையை நோக்கி சென்ற ஏர் இந்தியாவின் தடை இலக்கம் AI 180 விமானத்தில் 2 பயணிகள் கரப்பான் பூச்சிகளை பார்த்ததாக தெரிவித்துள்ளனர். காருக்கு பின்னர் அந்த பயணிகள் இருக்கைகள் உடனடியாக மாற்றப்பட்டன. இது குறித்து Air India வெளியிட்டுள்ள அறிக்கையில், சான் பிரான்சிஸ்கோவிலிருந்து கொல்கத்தா வழியாக மும்பை வந்த AI 180 விமானத்தில் சில கரப்பான் பூச்சிகள் இருந்ததால் இரு பயணிகள் சிரமத்திற்குள்ளானார்கள். எங்கள் குழுவினர் உடனடியாக அவர்களுக்கு வேறு இருக்கைகளை மாற்றியுள்ளனர். விமானம் கொல்கத்தா விமான நிலையத்தில் எரிபொருள் நிரப்பு நேரத்தில் முழுமையாக சுத்தம் செய்யப்பட்டது. அதற்கு பின்னர் விமானம் திட்டமிடப்பட்ட நேரத்தில் மும்பைக்கு புறப்பட்டது. சுத்தம் செய்த பின்னர் சில பூச்சிகள் எப்படியோ நுழையும் சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இது பற்றி விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் ஏற்படாமல் தடுக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்படும். பயணிகளுக்கு ஏற்பட்ட சிரமத்திற்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறோம் என்று கூறப்பட்டுள்ளது. விமானம் திரும்பி அமெரிக்கா போகும்போது கரப்பான் பூச்சி உள்ளதா என்று உறுதி செய்வது நல்லது. இல்லாவிட்டால் ட்ரம்ப் கரப்பான் பூச்சிக்கு வரி விதிப்பு செய்து விடுவார்.
அமெரிக்கா வழங்கிய F-16 போர் விமானங்களால் ஒரு காலத்தில் வலுப்படுத்தப்பட்ட பாகிஸ்தான் விமானப்படை PAF ஒரு முக்கியமான செயல்பாட்டு நெருக்கடியை எதிர்கொள்கின்றது. இந்த நெருக்கடி நீண்ட காலமாக பாகிஸ்தானின் விமான சக்தியின் பெருமையாக கருதப்படும் F-16 விமானங்களை படிப்படியாக ஓய்வு பெற கட்டாயப்படுத்தக்கூடும். தொடர்ச்சியான என்ஜின் சிக்கல்கள், உதிரி பாகங்களின் கடுமையான பற்றாக்குறை மற்றும் கடுமையான அமெரிக்க ஏற்றுமதி கட்டுப்பாடுகள் ஆகியவற்றுடன் இணைந்து F-16 விமானங்களின் பெரும்பகுதியை பயன்படுத்த முடியாததாக ஆக்கியுள்ளன. இது பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு தயார் நிலையை அச்சுறுத்துகிறது. பல F-16 விமானங்கள் தரையிறக்கப்பட்டு நிதி நெருக்கடியில் நிலைமையை மோசமாக்கியுள்ள நிலையில் பாகிஸ்தான் விமானப்படை PAF சீன பாகிஸ்தான் JF-17 Thunder போர் மற்றும் மாற்று விமானங்களை அதிகளவில் நம்பியுள்ளது. இது ஒரு நிலையற்ற பிராந்தியத்தில் வான் ஆதிக்கத்தை தக்க வைக்கும் திறன் குறித்து கேள்விகளை எழுப்புகின்றது. அமெரிக்க வெளிநாட்டு ராணுவ உளவுத்துறை FMS திட்டத்தின் கீழ் 1983ஆம் ஆண்டு முதல் டெலிவரிகளுக்கு பின்னர் சுமார் 75 விமானங்கள் செயலில் உள்ள F-16 Fighting Falcon PAF இன் முதுகெலும்பாக இருந்து வருகிறது. F-16AB Block 15, F-16AB ADF மற்றும் F-16CD Block 52+ ஆகிய வகைகளை கொண்ட இந்த ஜெட் விமானங்கள் பிராட் அண்ட் விட்னி F-100 என்ஜின்கள் மூலம் AIM-100C5 AMRAAM போன்ற மேம்படுத்தப்பட்ட ஆயுதங்களை கொண்டுள்ளன. அவை விமானிகளின் பார்வைக்கு அப்பாற்பட்ட BVR போர்த்திறன்களை வழங்குகின்றன. இருப்பினும் கடந்த 3 ஆண்டுகளில் தொழில்நுட்ப கோளாறுகள், பல தசாப்த கால சேவையின் தேய்மானம் மற்றும் அசல் உபகரண உற்பத்தியாளர் OEM உதிரி பாகங்களின் கடுமையான பற்றாக்குறை காரணமாக பல விமானங்களின் என்ஜின்கள் பயன்படுத்த முடியாதவை என்று தெரிய வருகிறது. பாகிஸ்தானின் நிதி சிக்கல்கள் நெருக்கடியை அதிகப்படுத்தியுள்ளன. அமெரிக்க FMS திட்டத்திற்கு தாமதமாகவோ அல்லது இடைநிறுத்தப்பட்டோ பணம் செலுத்துவது அத்தியாவசிய என்ஜின் கூறுகள் மற்றும் பராமரிப்பு கருவிகளை வழங்குவதை நிறுத்தியுள்ளது. பாகிஸ்தான் ஏரோநாட்டிக்கல் காம்ப்ளெக்ஸ் PAC உள்ள மிராஜ் ரிஃபீல்ட் பேட்டரி MRF 2024ஆம் ஆண்டு இந்த விமானங்களுக்கு வரவிருக்கும் நெருக்கடி குறித்து எச்சரித்தது. பாகிஸ்தானின் F-16 விமானங்களின் செயல்பாட்டு தயார்நிலையை ஆபத்தில் ஆழ்த்தியது. $682,000 செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகையை சுட்டிக்காட்டியது. இதன் விளைவாக பல F-16 விமானங்கள் தரையிறக்கப்பட்டுள்ளன. இது வழக்கமான ரோந்துகளை நடத்தும் அல்லது நெருக்கடிகளுக்கு விரைவாக பதிலடி கொடுக்கும் பாகிஸ்தான் விமானப்படை PAF இன் திறனை குறைக்கின்றது. உதாரணமாக ஏப்ரல் 2025 பகல்காம் தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவுடனான சமீப கால மோதல்கள் பாகிஸ்தானின் F-16 விமானங்களின் துயரங்கள் தொழில்நுட்ப ரீதியாக மட்டுமல்ல புவிசார் அரசியல் கட்டுப்பாடுகளுடன் ஆழமாக தொடர்பு பட்டுள்ளன. பாகிஸ்தானின் F-16 ரக விமானங்கள் மீது அமெரிக்கா கடுமையான இறுதி பயன்பாட்டு கண்காணிப்பு EUM ஒப்பந்தங்களை விதித்துள்ளது. அதன் மூலம் அமெரிக்கா தீவிரவாத எதிர்ப்பு மற்றும் கிளர்ச்சி எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு அவற்றின் பயன்பாட்டை கட்டுப்படுத்துகிறது. இந்தியாவுக்கு எதிராக அவற்றின் பயன்பாட்டை வெளிப்படையாக தடை செய்கிறது.
முஷாப் மற்றும் சபாஸ் போன்ற பாகிஸ்தானிய விமான தளங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள 30 முதல் 60 அமெரிக்க விமானப்படை துருப்புக்கள் மற்றும் ஒப்பந்ததாரர்களை கொண்ட தொழில்நுட்ப பாதுகாப்பு குழு TST மேம்பட்ட அம்ராம் ஏவுகணைகள் இறுக்கமான பாதுகாப்பின் கீழ் சேமிக்கப்பட்டுள்ளதை உறுதி செய்கின்றது. இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ட்ரம்ப் நிர்வாகத்தின் கருணை பார்வை பாகிஸ்தான் மீது ஏதோ ஒரு காரணத்தால் வீழ்ந்தது. பாகிஸ்தானின் F-16 விமானங்களை தொடர்ந்து இயக்க வைக்க $397 மில்லியன் நிதியுதவியை அறிவித்தது ட்ரம்ப் நிர்வாகம். அதே நேரத்தில் தீவிரவாத எதிர்ப்புக்காக மட்டுமே F-16 விமானங்கள் பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்வதற்கான மேற்பார்வையை வலுப்படுத்தியது. 5.3 பில்லியன் உதவி தொகுப்பின் ஒரு பகுதியாக இருக்கும் இந்த நிதி பாகிஸ்தானின் F-16 விமான பராமரிப்பை ஆதரிக்கிறது. ஆனால் அமெரிக்க நிதியுதவி கடுமையான நிபந்தனைகளுடன் வருகின்றது. இதில் சீன பாகிஸ்தான் தயாரிப்பு JF-17 விமானங்களுடன் F-16 விமானங்களை இணைப்பதில் கட்டுப்பாடுகள் மற்றும் சீனாவுக்கு தொழில்நுட்ப பரிமாற்றத்தை தடுக்க ஏவுகணை பயன்பாடுகளின் வரம்புகள் ஆகியவை அடங்கும். இந்த நடவடிக்கைகள் சீனாவுடனான பாகிஸ்தானின் வளர்ந்து வரும் பாதுகாப்பு உறவுகள் பற்றிய அமெரிக்காவின் எச்சரிக்கையை பிரதிபலிக்கின்றன. இது சீன தயாரிப்பு விமானம் J-10CE மற்றும் JF-17 Block 3 ஆகியவற்றால் அமெரிக்க தயாரிப்பு F-16 விமானங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துகளை எடுத்து காட்டுகின்றது. மேலும் 2019ஆம் ஆண்டு India வுக்கு எதிராக F-16 விமானங்களை பயன்படுத்தியதாக கூறப்படும் சம்பவங்கள் அமெரிக்காவின் EUM ஒப்பந்தங்களை மீறியது. பாகிஸ்தானின் பொருளாதார சவால்களுடன் இணைந்து OEM உதிரி பாகங்கள் மீதான அமெரிக்க ஏற்றுமதி கட்டுப்பாடுகள் ஒரு தடையை உருவாக்கியுள்ளன. இதனால் PAF அதன் வயதான விமானங்களை பராமரிக்க வரையறுக்கப்பட்ட தேர்வுகளை மட்டுமே வைத்திருக்கிறது என்பதை காட்டுகிறது. பாகிஸ்தானில் உள்ள 40 ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான F-16 விமானங்கள் அதிகரித்து வரும் பராமரிப்பு கோரிக்கைகளை எதிர்கொள்கின்றன. மேலும் பாகங்களை தொடர்ந்து பெற முடியாமல் பாகிஸ்தான் விமானப்படை PAF அதன் முழு F-16 விமானங்களையும் தரையிறக்கும் அபாயம் உள்ளது. இது பாகிஸ்தானின் தேசிய பாதுகாப்பு நிலைப்பாட்டிற்கு கடுமையான அடி. F-16 நெருக்கடியில் செயல்பாட்டு விளைவுகள் அப்பட்டமாக உள்ளன. பல F-16 விமானங்கள் தொடர்ந்து சேவையில் இல்லாததால் பாகிஸ்தான் விமானப்படை PAF-இன் பயனுள்ள விமான ரோந்துகளை பராமரிக்க அல்லது பிராந்திய அச்சுறுத்தல்களுக்கு பதிலடி கொடுக்கும் திறன் கடுமையாக சமரசம் செய்யப்படுகிறது. கடந்த மே மாதம் ஆபரேஷன் சிந்தூர் நடந்த போது India பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட மோதல் இந்த பாதிப்புகளை எடுத்து காட்டுகின்றது. அப்போது பாகிஸ்தான் விமானப்படை PAF F-16 விமானங்களை பயன்படுத்துவது பற்றிய முரண்பட்ட அறிக்கைகளை வெளியிட்டது. சர்கோதா விமான தளத்திற்கு அருகே F-16 ஒரு தரையிலிருந்து வானுக்கு ஏவப்படும் சாம் ஏவுகணையால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக இந்திய வட்டாரங்கள் தெரிவித்தன. அதே நேரத்தில் PL-15 ஏவுகணைகள் பொருத்தப்பட்ட அதன் சீன தயாரிப்பு J-10C மற்றும் JF-17 jet விமானங்கள் ரஃபால் உட்பட இந்திய விமானங்களை வீழ்த்தியதாக பாகிஸ்தான் கூறியது. சீனாவின் செங்டூ விமான கூட்டுத்தாபனத்துடன் இணைந்து உருவாக்கப்பட்ட JF-17 தண்டரை PAF நம்பியிருப்பது F-16 விமானங்களால் ஏற்படும் இந்த இடைவெளியை நிரப்ப வேண்டிய கட்டாயத்தை அதிகரித்துள்ளது. இருப்பினும் ரஷ்யா RD-93 என்ஜின்களால் இயக்கப்படும் JF-17 Russia மீதான தடைகள் மற்றும் அறிவிக்கப்பட்ட தொழில்நுட்ப வரம்புகள் காரணமாக அதன் சொந்த பராமரிப்பு மற்றும் உதிரி பாகங்கள் சவால்களை எதிர்கொள்கின்றது. இது F-16 அனைத்து வானிலை பல் செயற்பாட்டு திறன்களுக்கு JF-17 ஒரு பொருத்தமற்றதாக அமைகின்றது.
KLJ-7A AESA radar மற்றும் PL-15 ஏவுகணை பொருத்தப்பட்ட JF-17 Block 3 மேம்பட்ட BVR திறன்களை வழங்குகிறது. ஆனால் மெட்டியோர் ஏவுகணைகளுடன் ஆயுதமேந்திய இந்தியாவின் ரஃபால் போன்ற மேம்பட்ட விமானங்களுக்கு எதிரான அதன் செயல்திறனை நீடித்த போரில் நிரூபிக்கப்படவில்லை. பாகிஸ்தானின் தந்திரோபாய பாதிப்பு அதன் நிதி கட்டுப்பாடுகளால் மேலும் அதிகரிக்கிறது. அதன் 2025-2026 பட்ஜெட்டில் கணிசமான பகுதி கடன் திருப்பி கொடுத்தலுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு செலவினங்களில் அதிகரிப்பு இருப்பதாக கூறப்பட்ட போதிலும் சீனாவின் J-35A அல்லது துருக்கியின் சைபர் வான் பாதுகாப்பு அமைப்பை பெறுவது போன்ற நவீனமயமாக்கல் முயற்சிகளுக்கு நிதியளிக்க பாகிஸ்தான் விமானப்படை PAF போராடுகிறது.